வாவ், சூப்பரான அந்த புகைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியான இந்த இடங்களுக்கெல்லாம் நான் சத்தியமாக போனதில்லை. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் மாதிரியும் தெரியல, ஒரு காட்டேஜா என்னன்னே தெரியல. என்ன மாதிரியான ஒரு இடங்க. அம்பானி இல்ல திருமண விழா இருக்கு இல்லையா, அங்கே Superstar Rajinikanth அவர்கள் தனது மகள் மனைவியுடன் சென்ற அந்த அற்புதமான காட்சிகளை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நிறைய புகைப்படங்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. ஒன் பை ஒன்னாக பாருங்கள் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஷூட் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் தங்கியிருக்காங்க போல இருக்கு. Superstar Rajinikanth அவர்கள் இயற்கையை ரசித்து கொண்டிருக்கின்றார். அதுக்கப்புறம் இதுவும் ஷூட் ரூம் தான். அந்த பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தனது மனைவி மகளுடன் உட்கார்ந்திருக்கும் அந்த காட்சிகளை பார்க்குறோம். தனியாக நின்றுட்டு இருக்கிறாரு. சூப்பராக இருக்குங்க எல்லா புகைப்படங்களும் பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது. இதில் உங்களுக்கு எந்த புகைப்படங்கள்லாம் பிடிக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றா நம்ம வந்துட்டு அதேமாதிரி அரசியல் சம்மந்தமான நிகழ்வு வந்து வெல்லும் தமிழ் அப்படிங்கிற சேனலில் நம்ம தொடர்ந்து பதிவிட்டுட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவு வேணும் நண்பர்களே. ஏன்னா அரசியல் ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். நம்ம யார் ஆள வேண்டும், யார் தகுதியானவர்கள் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நம்ம பேசுவோம்.